ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்பொழுது உங்களுக்கு முன்னாலங்க அந்த ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல ஆண்டவரை குறித்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான பாடங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஆண்டவரை நான் சரியா அறியாம போகிறதுனாலதான், வேதம் காண்பிக்கக்கூடிய அந்த கர்த்தரை நான் சரியாய் அறியாம போகிறதுனால தாங்க நிறைய தவறான அபிப்பிராயங்கள், தப்பான எண்ணங்கள், தவறான உபதேசங்கள் வந்து விடுகிறது. அது சத்தியத்தை விட்டு நம்மளை வழுவி போக பண்ணி விடுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் மத்தேயு 22ஆம் அதிகாரத்துல 29வது வசனத்துல ஆண்டவர் சொல்லும் போது இப்படி சொல்றாரு. மேத்யூ 22:29, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். உயிர்த்தெழுதலை குறித்து சந்தேகப்பட்டவங்க, அந்த கூட்டத்துக்கு பேரு சதுசேயருங்கிற ஒரு கூட்டம், இயேசு சுவாமிய கிராஸ் கொஸ்டின் பண்றதுக்காக ஒரு சம்பவத்தை சொல்லி அவரை டெஸ்ட் பண்றாங்க. அப்ப ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற பதில் இது. ஏன் உங்களுக்கு இந்த குழப்பம் என்ன, ஏன் இந்த தவறான அபிப்பிராயம் என்றால், உங்களுக்கு வேத வாக்கியங்களையும் தேவன் எவ்வளவு வல்லமையுள்ளவர் என்பதையும் நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த கர்த்தரை அறிகிற அறிவிலே நம்ம வளரணும் என்ற நோக்கத்தோடு தான் வேத வசனத்துல கர்த்தரை நம்ம பார்க்கணும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த வேத வாசிப்பு திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்ப இதுல நான் ஆண்டவரை நான் அறியணும், கர்த்தரை நான் பார்க்கணும். அந்த நோக்கத்தோடு ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல மட்டும் ஒரு சில காரியங்களை உங்க கவனத்துக்காக நான் வைக்கிறேங்க. பாருங்க, இந்த முதல் அதிகாரத்துல, ஆதியாகமம் முதல் அதிகாரத்துல நீங்க வாசிச்சுட்டு வரும்போது உங்க மனதுல படக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, அடிக்கடி ரிப்பீட் பண்ணப்பட்ட வார்த்தை என்னன்னா, தேவன் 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 தேவனுங்கிற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வந்தது போல இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மற்ற அதிகாரங்கள்ல இந்த அளவு தேவனுங்கிற வார்த்தை வருகிறதா என்று சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம். இந்த டாபிக்ல நான் பார்க்கல. ஆனாலும் இந்த அதிகாரத்துலங்க நீங்க கவுண்ட் பண்ணி பாப்பீங்கன்னா 32 தடவை தேவன்ங்கிற வார்த்தை இந்த 31 வசனத்துல ரிப்பீட் பண்ணப்பட்டதை திரும்பி திரும்பி சொல்லப்பட்டதை பார்க்க முடியும். இங்க பயன்படுத்தப்பட்ட அந்த எபிரேய வார்த்தை என்னன்னாங்க, ஏலோஹீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த ஏலோஹீம்ங்கிற வார்த்தை ஒரு பன்மை சொல் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது it is a plural word. அத தேவர்கள் என்று சொல்லி மொழிபெயர்க்கத்தக்க ஒரு வார்த்தை. ஆனா என் ஆண்டவர் ஒருவராய் இருக்கிறதுனால வேதத்தின் சத்தியம் என்ன, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான், அவர் ஒருவர் தான் தேவன். அப்போ இந்த சத்தியத்துக்கு மாறாய் இருக்கிறதுனால இதை தேவர்கள் என்று சொல்லி என்ன செய்கிறது இல்லை, மொழிபெயர்க்கிறது இல்லை. இன்னொன்னு ரொம்ப முக்கியமா, நீங்க இந்த அதிகாரத்துல ஆதியாகமம் 26ஆம் வசனத்தை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லா இடங்களிலையும் தேவனோடு வரக்கூடிய ஒரு வினை சொல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, வேர்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ப்ளூரல் வேர்ப், பன்மை வினை சொல்லா இல்லாம it's a singular வேர்பா தான் எல்லா இடத்துலயும் இருக்க முடியும். அப்பனா இந்த இடத்துல ஒரு தேவனுக்குள்ள அநேக தன்மைகள் மறைந்திருக்கிறத நம்ம சொல்ல முடியும். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா, it represent one person with multiple personality. இந்த அதிகாரத்துல பிதாவாகிய தேவன் கிரியை செய்கிறத பார்க்கிறோம், ஆவியானவர் அசைவாடுகிறத பார்க்கிறோம், வார்த்தையாகிய கிறிஸ்து கிரியை செய்கிறத பார்க்கிறோம். ரொம்ப அழகா சங்கீதம் 33ஆம் அதிகாரத்துலங்க இந்த சிருஷ்டிப்பை குறித்து ஒரு வார்த்தையில அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 6வது வசனம். சங்கீதம் 33 6வது வசனம், Psalms 33 verse 6. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. இங்க கவனிச்சு பாருங்க, கர்த்தர், அவருடைய வார்த்தை, ஆவியானவரை குறித்து சொல்லும் போது அவருடைய வாயின் சுவாசம், இதுதான் எல்லாத்தையும் என்ன செஞ்சுச்சு? சிருஷ்டிச்சுச்சு. அப்ப சிருஷ்டிப்பில கர்த்தரை பார்க்கிறோம், அவருடைய வாயின் வார்த்தையை பார்க்கிறோம், ஆவியானவரை பார்க்கிறோம். அப்போ இந்த திரியேக தேவன் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல வெளிப்படுகிறத பார்க்கிறோம். இப்ப இந்த சத்தியம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். பிதாவாகிய தேவன் உண்டு, குமாரனாகிய தேவன் உண்டு, பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் உண்டு. மூன்று பேரும் ஈக்குவலானவர்கள், மூன்று பேரும் ஒன்றானவர்கள். இத சுய ஞானத்தினால நம்மால புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் நமக்கு இந்த சத்தியத்தை என்ன செய்யணும்? வெளிப்படுத்தணும். சரி, ஆனா இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னாங்க, இந்த சிருஷ்டிப்பை குறித்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்த எழுதப்பட்ட இந்த முதலாம் அதிகாரத்துல எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கிறவர் யார்? தேவன். என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமாங்க? நம்ம வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னா, அவர் விரும்புகிறபடி இருக்கணும்னா, அவரை பிரதிபலிக்கிறதா இருக்கணும்னா, அவரை பிரியப்படுத்துவதா இருக்கணும்னா, அவர்கிட்ட போய் சேருவதற்கு தகுதியுள்ள வாழ்க்கையா இருக்கணும்னா, என் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அவர்தான் உயர்ந்திருக்கணும், அவர்தான் இருக்கணும். உண்மைதானா? யோசிச்சு பாருங்க. உங்க படிப்புல கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க சம்பளத்துல கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க குடும்பத்துல கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க வியாபாரத்துல கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க ரகசிய வாழ்க்கையில கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க குழந்தை வளர்ப்பில கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க சர்ச் கோயிங்ல கர்த்தருக்கு இடம் உண்டா? உங்க பிக்னிக்ல கர்த்தருக்கு இடம் உண்டா? எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாம் தகுதியாயிராது. யாருக்கு தகுதியாயிராது? உங்களுக்குள்ள இருக்கிற, உங்கள் நடுவிலே இருக்கிறவர், உங்களுக்கு மேல உங்களை ஆளுகை செய்கிறவர், அந்த ஆண்டவருக்கு அது தகுதியாய் இருக்காது. யோசிச்சு பாருங்க. Is God all in all in your life? இந்த அதிகாரத்துல அவர் தேவாதி தேவனா, எல்லாரிலும் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறவரா, உயர்ந்திருக்கிறவரா, அவர்தான் எல்லாம் என்பதை இந்த முதலாம் அதிகாரத்துல முதலாவது சத்தியமா நம்ம கற்றுக்கொள்ள முடியும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம லைஃப்ல அவர் எல்லாரிலும் எல்லாவுமா இருக்கிறாரா? உண்மைதானா அது? இரண்டாவதுங்க, ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல அடுத்தது ரிப்பீட் பண்ணப்பட்ட வார்த்தையா நம்ம பார்க்கும்போது, இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போதுங்க, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். ஆறாம் வசனத்துல ஜலத்தின் மத்தியிலே ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார் என்றார் என்று சொன்னார் என்று சொல்லி, இந்த வார்த்தை மட்டுங்க 11 தடவை இந்த அதிகாரத்துல வருகிறத பார்க்க முடியும். Then God said, God said, இந்த வார்த்தைகள் ரிப்பீட் பண்ணப்படுகிறத பார்க்க முடியும். என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமாங்க? நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் பேசுகிற ஒரு தேவன். He is a God who speaks to us. இந்த அதிகாரத்துல அதிகபட்சமா அவர் பேசும்போது உருவாகுகிறது, உருவான காரியங்கள் செட் பண்ணப்படுகிறது, வைக்கப்படுகிறது, ஆர்டர் பண்ணப்படுகிறது. இதற்கப்புறம் இது என்று சொல்லி டைமிங் கொடுக்கப்படுகிறது. He creates, he sets, he orders. ஆண்டவர் செய்கிறார் தன்னுடைய வார்த்தையினால. அவர் சொல்லுகிறார், அவர் பேசுகிறார். அப்ப நான் யாரை பார்த்து பேசுகிறாரு? சிருஷ்டிப்பை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு. அந்த அதிகாரத்துல 28, 29, 30ல தான் சிருஷ்டித்த உன்னத படைப்பாகிய மனுஷனை பார்த்து ஆண்டவர் பேசுகிறத பார்க்கிறோம். இதை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது என் உள்ளத்துல என் ஆண்டவரை குறித்து வந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ணம் என்னன்னாங்க, ஆண்டவர் என்னோடு கூட பேசக்கூடிய ஒரு தேவன். கொஸ்டின் என்ன, முக்கியமா வாலிப சகோதரர்களே, வாலிப சகோதரிகளே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற அனுபவம் இருக்கிறதா? இப்ப பைபிள் ரீடிங் நம்ம கலந்து கொண்டிருக்கிறோம், தனியா வேதம் வாசிக்கிறோம், சபையில வாசிக்கிறோம், டிவி மூலமா, இன்டர்நெட் மூலமா, செல்போன் மூலமா, பலவிதமா வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்தை குறித்து கேட்கிறோம். கர்த்தர் உங்களோடு பேசுகிறாரா? He is a God who speaks to his people. தன்னுடைய பிள்ளைகளோடு பேச வாஞ்சிக்கிற ஒரு தேவன். ஆதாமோடு பேசுவதற்காக ஆசையா வந்தாரு, போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, பாவம் தடை பண்ணினது. அப்பனா இன்னைக்கு கொஸ்டின் என்னன்னாங்க, அவர் பேசுகிறவர். முதலாம் அதிகாரத்துல தன்னை பேசுகிறவரா? A God who speaks, he reveals himself. தன்னை வெளிப்படுத்துகிறார், பேசுகிறவரா? உங்களோடு பேசுகிறாரா? என்னோடு பேசுகிறாரா? அவர் சத்தத்தை கேட்கிறோமா? அவர் பேசின போது உருவாக்கப்பட்டது, அவர் பேசின போது காரியங்கள் சரி செய்யப்பட்டது, அவர் பேசின போது ஒழுங்கின்மை மாறினது, அவர் பேசின போது வெறுமை நிறைவானது, அவர் பேசின போது இருள் அந்தகாரம் வெளிச்சமானது. Is it true in my life? அது என் வாழ்க்கையில உண்மைதானா? கேட்டு பார்க்கலாமா? முக்கியமா வாலிபர்களை பார்த்து பேசுகிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் எதையெல்லாம் பெருசா நினைக்கிற வாலிப வயதுல ஆண்டவர் உங்களோடு பேசுவாரனா உங்க லைஃப் மாறுங்க. அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் அல்லவா? Is God speaking to you? ஆண்டவர் பேச ஆசைப்படுறாரு, டைம் கொடுப்பீங்களா? பாவம் அவர் பேசுவதை கேட்க முடியாம தடை பண்ணிரும், அவரை விட்டு ஒளிய பண்ணிரும். ஆதாமுடைய பாவம், ஏவாளுடைய பாவம் ஆதாம ஏவாள கர்த்தரை விட்டு ஒளிய வச்சுச்சு. அவர் சத்தத்தை கேட்பதற்கு பயமாச்சு அவங்களுக்கு. நானும் நீங்களும் அவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு விருப்பம் இல்லையோ? அவர் சத்தம் உங்களுக்கு பயமுறுத்துவது போல இருக்கிறதோ? அல்லது சத்தத்தையே நம்ம கேட்கறது இல்லையோ? பாவம் காரணமா இருக்கலாம். ஆராய்ஞ்சு பாருங்க. வேதம் வாசிக்கும் போது ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க சுவாமி, எனக்கு உங்களுக்கு இருக்கிற தடைகளை எடுத்து போடுங்கப்பா. He is a God who speaks to us. இத 19ஆம் சங்கீதத்துல அழகா சொல்லுவாருங்க. முதல்ல 6 வசனத்துல கிரியேஷனை மூலமா அவருடைய சத்தம் வெளிப்படுகிறது. கிரியேஷனோடு பேசுறாரு, அவர் பேசுறாரு. அடுத்த 7ல இருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கும் போது மனிதனோடு பேசுகிறார், வார்த்தையை கொண்டு பேசுகிறார், தன்னுடைய வசனத்தினால பேசுகிறார். ஆண்டு பேசுகிற ஒரு தேவன். மூன்றாவதாக இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துலங்க ஏறத்தாழ 6 தடவை அது அப்படியே ஆயிற்று என்கிற ஒரு பிரேஸ், ஒரு சொற்றொடர் 6 தடவை ரிப்பீட் பண்ணப்படுகிறத பார்க்க முடியும். அவர் சொன்னார், அது அப்படியே ஆயிற்று. It was so. அவர் எப்படி சொன்னாரோ அப்படியே ஆச்சான். அவர் என்னென்னலாம் சொன்னாரோ, உருவாக கடவது, உண்டாக கடவுதுன்னாரு, அது பலுகி பெருக கடவது என்று சொல்லி சொன்னாரு, அது அப்படியே ஆயிற்று. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல மூன்றாவதாக என் ஆண்டவருடைய ஒப்பற்ற குணாதிசயம் என்ன? அவர் என்ன சொல்றாரோ it will be so, அது அப்படியே ஆகும். ஒரு நாளும் ஆண்டவரை நம்பி ஏமாந்துட்டேங்க, அவருடைய வார்த்தையை நம்பி ஏமாந்துட்டேன்னு சொல்லி நானும் நீங்களும் சொல்லவே முடியாதுங்க. கர்த்தர் உங்களோடு பேசி ஒரு முடிவு எடுத்தீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசி ஒரு வேலையை விட்டீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசி ஒரு ஊழியத்துக்குள்ள நுழைஞ்சீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட பேசி ஒரு உறவை கட் பண்ணீங்களா? You will never regret for that one. கர்த்தர் சொன்னது நிலைச்சிருக்கும். அவர் சொல்வது எப்பொழுது சரியாதான் இருக்கும். அவர் சொல்வது அப்படியே ஆகும். ஆனா இதுல நானும் நீங்களும் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாங்க, இந்த ஆண்டவரை தெய்வமாய் பெற்றுக்கொண்ட நானும் நீங்களும், நானுடைய மனவாட்டி என்று சொல்லி சொல்லக்கூடிய நானும் நீங்களும் இந்த வார்த்தைக்கு ஏற்றபடி நம்ம நடக்கிறோமா? அவர் பேசினார், அது அப்படியே ஆயிடுச்சு. சிருஷ்டிப்போடு பேசினார், அப்படியே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது, மனுஷனை தவிர. நானும் நீங்களும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா? அந்த 19ஆம் சங்கீதத்துல அதுதான் சொல்றாருங்க, அவனுடைய வார்த்தை என் பக்கமா வருகிறது, அது என்னை எச்சரிக்கிறது, அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? வேதம் வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுவதை உணரும் போது கீழ்ப்படியணுங்க, கை கொள்ளணுங்க. அப்படி இல்லாம போயிட்டா அது லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை, பெரிய பிழை. அது அப்படியே விட்டுட்டா இறுதியில பெரும் பாதகம் லைஃப்ல போயிரும். ஒரு பெரிய டேஞ்சர், பெரிய எச்சரிப்பு. சின்ன மிஸ்டேக்கா ஆரம்பிக்கிறது ஒரு குற்றமா மாறி, துணிகர பாவமாய் மாறி, அது நம்மை ஆண்டு கொண்டு இறுதியில பெரும் பாதகத்துக்கு என்னை கொண்டு போய் விட்டுரும். அந்த 19ஆம் சங்கீதத்துல 12ல இருந்து 13 வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது இந்த டெவலப்மெண்ட்டை பார்க்க முடியும். பிழை என்பது குற்றமாய் மாறுகிறது, குற்றம் என்பது துணிகரம் பாவமாய் மாறுகிறது, துணிகர பாவம் ஆண்டு கொள்ள ஆரம்பிக்கிறது, இறுதியில பெரும் பாதகம் வர ஆரம்பிக்கிறது. சிருஷ்டிப்பு அவர் சொன்னாரு, அந்த சிருஷ்டிப்பெல்லாம் அதை அப்படியே செஞ்சுச்சு, இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கு. வாலிப சகோதரனே, ஐயா அம்மா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா? தொடர்ந்து செவி கொடுக்கிறோமா? தொடர்ந்து கீழ்ப்படிக்கிறோமா? லாபமானா மட்டும்தான் கீழ்ப்படுகிறோமோ? அல்லது பிரச்சனை வந்தா மட்டும்தான் கீழ்ப்படுகிறோமோ? அல்லது அப்படியே ஆயிற்று, அது இன்றைக்கு வரைக்கும் அப்படியே நடந்து கொண்டு இருக்கிறதே. நானும் நீங்களும் அப்படி நடக்க ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுக்கட்டும். இந்த வசனத்தின் மூலமா ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஏசப்பா, எனக்குள்ள கீழ்ப்படிதலின் வாழ்க்கை குறைஞ்சிருச்சுப்பா. முன்பு கீழ்ப்படிவேன், முன்பு உடனே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன், இன்னைக்கோ பல கேள்வி கேட்கிற சொமே, என்ன மன்னிங்கப்பா, தொடர்ந்து கீழ்ப்படுகிற வாழ்க்கைய எனக்கு நீங்க தாங்க ஏசப்பா. ஆண்டுட்டு கேட்போம், ஆண்டவர் கிருபை கொடுப்பாரு, ஆண்டவர் நடத்துவார். நான்காவதாகங்க, இந்த அதிகாரத்துல ஆக்சுவலா ஆங்கில பைபிள்ல காட் கால்டு அப்படிங்கிற வார்த்தை 5 தடவை வரும். காட் கால்டு it, ஆண்டவர் அதற்கு பெயரிட்டார் என்று சொல்லி 5ஆம் வசனத்துல 2 தடவையும், 8ஆம் வசனத்துல 1 தடவையும், 10ஆம் வசனத்துல 2 தடவையும். அவர் அதற்கு பகல் என்று பெயரிட்டார், அதற்கு வானம் என்று பெயரிட்டார், பூமி என்று பெயரிட்டார், சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். இதுல என்ன நம்ம கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னாங்க, அவர் ஒன்றுக்கு என்ன பேர் வச்சாரோ அந்த பேர் நிலைச்சு நின்னுச்சு. அப்ப அவர் பேர் வைக்கிறாருன்னா he is defining something to make us to understand that one. ஒரு காரியத்தை ஆண்டவர் பெயரிட்டு அந்த பெயர் மூலமா நாம் அதை புரிந்து கொள்வதற்காக செய்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் ட்ரூத். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் உண்மை. என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமாங்க? அவர் சொல்லுகிற அந்த உண்மைக்கு ஏற்றபடி என் சிந்தனை இருக்கிறதா? அவர் இதுதான் சரின்னு சொல்லி சொல்லுகிறாரு. Is my thought in line with God's thoughts? கர்த்தருடைய சிந்தையோடு என்னுடைய சிந்தை ஒன்றுபடுகிறதா அல்லது வேறுபடுகிறதா? தர்க்கிக்கிறேனா? தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் நான் சிந்திக்கிறேனா? இன்னைக்கு ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால தர்க்கங்களை நிர்மூலமாக்குங்க. எனக்குள்ள எழும்பக்கூடிய தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய எல்லா மேட்டிமைகளையும் நீங்க நிர்மூலமாக்குங்க ஏசப்பா. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல அதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நான்காவதாக இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல நம்ம ஒவ்வொருவருக்கும் அன்று கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம் என்னன்னாங்க, கர்த்தர் ஒரு காரியத்தை குறித்து என்ன சொல்லுகிறாரோ அதுதான் என்னுடைய ஒப்பீனியனா இருக்கணும், அதுதான் என் சிந்தையா இருக்கணும், அதுதான் என் தீர்மானமா இருக்கணும், அதுதான் என் முடிவாய் இருக்கணும். What God calls, I should also call in that way. இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல கர்த்தர் பேரிட்டார், கர்த்தர் பேரிட்டார் என்று சொல்லப்படுகிறது. 2ஆம் அதிகாரத்துல இந்த பொறுப்பு ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. ஆதாம் என்ன பெயரிட்டானோ அதுவே பெயராயிற்று. 23ஆம் வசனத்துல ஆண்டவர் ஏவாளை சிருஷ்டிக்கிறார், ஆதாம்கிட்ட கூட்டிட்டு வர்றாரு. ஆதாம் அந்த சகோதரிக்கு மனுஷி என்று சொல்லி பேரிடுகிறாங்க. பாருங்க, ஒரு பெரிய பொறுப்பு எனக்கு உங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் சரி, அவர் என்ன முடிவு பண்ணுகிறாரோ அதுதான் சரி, அவர் என்ன பேரிடுகிறாரோ அதுதான் பேரு. ஆனா அந்த ஆண்டவர் எனக்கு உங்களுக்கும் இந்த பூமியில அதிகாரம் கொடுத்து, எனக்கும் பொறுப்பு கொடுத்து, என் முடிவையும் கனப்படுத்தி பேரிடு என்று சொல்லி என் பக்கமா காரியங்களை அனுப்புகிறாரு. பிரதர் அண்ட் சிஸ்டர், நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க குடும்பத்துல, உங்க சமுதாயத்துல கர்த்தர் பேசுகிறபடி பேசுகிறீங்களா? கர்த்தர் முடிவு பண்ணுகிறபடி முடிவு பண்ணுகிறீங்களா? Are your decisions in line with God's word? அவருடைய வார்த்தையோடு இணைஞ்சு நம்முடைய முடிவுகள் இன்னைக்கு இருக்கிறதா? எல்லா காரியத்திலையும், தனிப்பட்ட வாழ்க்கையில, ரகசிய வாழ்க்கையில, உறவுகளிலே, பண விஷயத்தில, சபை காரியங்களிலே, நட்புகளிலே, ரகசிய வாழ்க்கையில கர்த்தர் சொல்வதுதான் நீங்க சொல்றீங்களா? உங்க முடிவுகள் அவனுடைய வார்த்தையோடு இணைஞ்சு இருக்கிறதா? நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. அடுத்தது ஐந்தாவதாகங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் இந்த அதிகாரத்துல உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று அந்த வார்த்தையும் சிருஷ்டித்தார் என்கிற வார்த்தையும் ரிப்பீட் பண்ணப்படுகிறத பார்க்க முடியும். கிரியேட், மேட் இந்த வார்த்தை. கிரியேட்னு என்ன அர்த்தம்? ஒன்றுமில்லாம இருந்து ஒன்றை உருவாக்குவது. மேடுன்னு சொல்லி சொல்லும்போது காரியங்களை செய்வது, ஆயத்தப்படுத்துவது, வேலை செய்வது, இருக்கிறத சரிப்படுத்துவது, பல அர்த்தங்கள் சொல்லி சொல்லலாம். ஆனா இந்த அதிகாரத்துல என் ஆண்டவருடைய கிரியை பத்தி சொன்ன போது அவர் உருவாக்குகிறவரா இருந்த ரொம்ப முக்கியமா ரொம்ப கடினமான காரியங்கள் போல தெரிகிற மகா மச்சங்கள், நீர் வாழும் ஜந்துக்கள், சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகள், 21ஆம் வசனத்துல முதலாம் அதிகாரத்துல அங்க சிருஷ்டித்தார் என்று சொல்லப்படுகிறது. மனுஷனை உண்டாக்கும் போது 27ஆம் வசனத்துல தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்று சொல்லப்படுகிறது. மற்ற இடத்துல எல்லாம் உண்டாயிற்று, அவர் உண்டாக்கினார், உண்டாக கடவுதுன்னு சொல்லி சொன்னாரு என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆக்சுவலா இது எல்லா இடங்களிலும் இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல ஆண்டவர் அழைத்து உருவாக்கினார். முன்பு ஏசாயா 14ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்துல எல்லாம் நம்ம வாசிக்கிறோம், சாத்தான் ஆண்டுடைய சிருஷ்டிப்ப சின்னாபின்னமாக்கினான். அதை ஆண்டவர் வெறுமையாய் இருந்த அதைய, ஒழுங்கின்மையாய் இருந்த அதைய, அந்தகாரத்துல இருந்த அதைய ஆண்டவர் சீர்படுத்துகிறதை இந்த அதிகாரத்துல பார்க்கிறோம். சரி, எதுவா இருக்கட்டும், நம்ம குழப்பத்துக்குள்ள போக போறதுல அவர் உருவாக்குகிறவர், அவர் உண்டாக்குகிறவர். சரியாங்க? அதாவது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாப்பீங்கன்னா, இவர் அவ்வளோ ஒரு பெரியவர், அவ்வளோ மகத்துவம் உள்ளவர். அனாதி வானங்கள் கொஞ்சம் உட்கார்ந்து நீங்க கற்பனை பண்ணுவீங்கன்னா நம்முடைய சிந்தைக்கு அப்பாற்பட்டது இந்த சிருஷ்டிப்புங்க. நம்ம உடம்பு எடுத்து நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி செய்வீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. விண்வெளியை குறித்து ஆராய்ச்சி செய்வீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. சமுத்திரத்தை குறித்து ஆராய்ச்சி செய்வீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எந்த இடத்துக்கு போனாலும். அதனாலதான் ஒரு தடவை அந்த மவுண்ட் எவரெஸ்ட முதலாவது போய் சேர்ந்தவங்க இல்ல, எட்வின் ஆல்ட்ரின் அந்த மாதிரி எல்லாம் அவங்க எல்லாம் வந்து போகும்போதுங்க, அதுல ஒருத்தர் சொல்றாரு, அங்க மேல ஏறும்போது என் ஆண்டவரோடு நெருக்கமா இருக்கிற ஒரு உணர்வு வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா மேல போறாங்களே, இன்னும் பக்கத்துல இருப்பது போல ஒரு உணர்வு. அந்த சிந்தையோடு ஜெபிச்சாராம். அவங்களுடைய ஆக்சிஜன் சிலிண்டர் சடனா அந்த பனியில விழுந்து எங்க இருக்குன்னு தேட முடியாம போயிருச்சான். அந்த நேரத்துல ஜெபம் பண்றாரு. அப்புறம் மம்டி மாதிரி ஏதோ ஒண்ணு வச்சு ஒரு இடத்துல ஜெபிச்சு அடிக்கிறாரு, டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு, உயிர் பிழைச்சோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய டைரியில எழுதுகிறாரு. ஆண்டவரை அந்த உயர்ந்த சிகரத்துல கர்த்தரை என்ன செய்தாங்க, அனுபவித்தாங்க. அப்ப எந்த சிருஷ்டிப்புலயும் எந்த காரியத்திலையும் கர்த்தருடைய கரத்தை நம்மால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அதனாலதாங்க ரோமர் முதலாம் அதிகாரத்துல சொல்லி சொல்லும் போது ரோமன்ஸ் சாப்டர் 1 19-20 தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி என்றால் 20ஆம் வசனத்துல, காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. இந்த சிருஷ்டிப்புல கர்த்தருடைய வல்லமைய, அவருடைய மகத்துவத்தை, what a marvelous God we serve, எவ்வளவு பவர்ஃபுல்லான தேவனை, எவ்வளவு ஆச்சரியமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனா கேள்வி என்ன தெரியுமாங்க, இந்த இடத்துல இவ்வளோ பவர்ஃபுல்லான, இவ்வளோ வல்லமையான, இவ்வளோ மகத்துவம் உள்ள தேவன் ஏன் லைஃப்ல, தம்பி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப சகோதரனே சகோதரியே, நீங்க யாரா இருந்தாலும் பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க வாழ்க்கையில இவ்வளோ மகத்துவம் உள்ள தேவன் அக்கறை கொள்ளுகிறாரு. புரிந்து கொள்ள முடியாத ஒரு உண்மை இது, கிரகிக்க முடியாத ஒரு உண்மை. சங்கீதம் 8ஆம் அதிகாரத்துல அதை உணர்ந்தவராதாங்க சங்கீதக்காரன் கதறுகிறாரு. உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்துல, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் என் மாத்திரம் என்கிறார். இவ்வளவு பெரிய தேவன் என்ன போய் நேசிக்கிறீங்களா, என்ன விசாரிக்கிறீங்களா, என் மேல அக்கறை கொள்றீங்களா? புரிந்து கொள்ள முடியல ஆண்டவரே. அந்த உணர்வு இருக்கிறதா? உங்களை நேசிக்கிற ஒருவர் உண்டு, உங்களோடு பேச ஆசைப்படுகிற ஒருவர் உண்டு, உங்க சத்தத்தை கேட்க ஆசைப்படுகிற ஒரு தேவன் உண்டு, நீங்க கீழ்ப்படியணும்னு விரும்புகிற ஒரு தேவன் உண்டு, நான் எங்கே இருக்கிறேனோ அங்க இவங்களும் இருக்கணும்னு ஆசைப்படுகிற ஒரு தேவன் உண்டு. அவருக்கு டைம் இருக்கா உங்க லைஃப்ல? நண்பர்களுக்கு டைம் இருக்கிறது, வேலைக்கு டைம் இருக்கு, டியூஷனுக்கு டைம் இருக்கு, ஓவர் டைமுக்கு டைம் இருக்கிறது, ஷாப்பிங்க்கு டைம் இருக்கு. ஆண்டவருக்கும் வேதத்துக்கும் சபை கூடுதலுக்கும் சுவிசேஷ பணிக்கும் நேரம் இல்லையோ? யோசிச்சு பாப்பீங்களா? இவ்வளவு பெரிய தேவன் உங்க மேல என் மேல அக்கறை கொள்ளும் போது நான் இன்னைக்கு எப்படி இருக்கிறேன்? அவ்வளோ பொறுமையா இருக்கிறாருங்க. நீங்க நல்லா கவனிங்க, பவர் வர வர வர, பொறுப்பு வர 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 இம்பேஷண்ட் ஆயிருவாங்க, பொறுமை இழந்துருவாங்க. உங்க வீட்டுல கூட யாராவது பெரிய பொறுப்புல இருப்பாங்கன்னா அடிக்கடி கோவப்படுவாங்க, அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க. ஏன்னா நிறைய பொறுப்பு இருக்கு, சடனா கோவப்பட்டுருவாங்க, ஏதோ ஒண்ணு பேசிடுவாங்க. எல்லாத்தோட பெரியவர் இவருங்க இந்த ஆண்டவரு. ஆனா அவர் பொறுமையா இருக்கிறார் என் மேல உங்க மேல. பேதுருல சொல்லும் போது 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல, ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்ம ஒவ்வொருத்தர் மேலையும் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிற 2 Peter 3:9, 2 பேதுரு 3:9. உங்களுக்குள்ள பொறுமை இருக்கா இன்னைக்கு? யோசிச்சு பாப்பீங்களா? ஆண்டவரே பொறுமை உள்ளவனா என்ன மாற்றுங்கப்பா. அடுத்தது இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துலங்க, இது நல்லது என்று சொல்லி அவர் கண்டார். It was good. தேவன் அது நல்லது என்று கண்டார். இந்த காரியம் 7 தடவை இந்த 1ஆம் அதிகாரத்துல மட்டும் வருங்க. தேவன் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே மாதிரி பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, Ecclesiastes chapter 3 verse 11, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறார். He has made it excellent. He has made it beautiful. He has made it well. என்ன கற்றுக்கொள்றோம் தெரியுமாங்க?
ஆண்டவர் நேர்த்தியாய் செய்கிறவர். தான் செஞ்ச கிரியெல்லாம் பார்த்து இது நல்லது என்று சொல்லி கண்டார். அதுல ஒன்றுதாங்க நீங்க பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க கண்ணை குறித்து, மூக்க குறித்து, கைய குறித்து, காலை குறித்து, முடிய குறித்து, கலரை குறித்து, பிறந்த குடும்பத்தை குறித்து குறை குறிட்டு இருக்கிறீங்களா? அல்லது என் ஆண்டவருடைய அனந்த ஞானத்துல சிருஷ்டிக்கப்பட்டவன் நான், ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடிகிறதா? புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா இன்னைக்கு? நான் உங்களை போல இல்லை, இவங்களை போல இல்ல, இல்ல சகோதரனே, இல்ல சகோதரியே, ஆண்டவர் உங்களை படைச்சாரு, நல்லது என்று அவர் கண்டார். நாமோ நிறைய உபாய தந்திரங்களை உண்டாக்கி கொண்டோம். பாவத்தினால நம்மை கெடுத்து கொண்டோம். அவர் நினைச்சது போல நினைக்க மாட்டேங்கிறோம், அவர் விருப்பத்தை செய்ய மாட்டேங்கிறோம், அவருக்கு நேரம் கொடுக்க மாட்டேங்கிறோம், நம்மை கெடுத்து கொண்டோம். இன்னைக்கு ஒப்பு கொடுப்போமா? அவர் நல்லது என்று கண்ட சிருஷ்டிப்பாகிய நான் அதற்கு தகுதியாய் நடக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. எல்லாத்தையும் முடிச்சிட்டுங்க. 31ஆம் வசனத்துல வெறும் நல்லது மட்டும் சொல்லல, இது வரைக்கும் நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு வந்தவரு 31ஆம் வசனத்துல அப்பொழுது தேவன் தான் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாய் இருந்தது. It was very good. ஆண்டவர் செய்வது எதுவோ அது நல்லதா தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு நபரை அனுப்பிச்சிருக்காரோ, ஒரு குடும்பத்துல நீங்களை கொண்டு போய் வச்சிருக்காரா, ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கிறீங்களா, ஒரு குடும்பத்துல நீங்க சேர்க்கப்பட்டு இருக்கிறீங்களா, ஒரு சபையில நீங்க சேர்க்கப்பட்டிருக்கிறீங்களா, அது நல்லது என்று ஆண்டவர் கண்டாரு. ஆண்டவரே, நீங்க பார்க்கிற பார்வையோடு காரியங்களை பார்க்க எனக்கு கிருபை கொடுங்க. நீங்க நல்லதாய் செய்த காரியத்தை கெடுக்காம இருக்கிறவனா என்ன நீங்க மாற்றுங்க ஏசப்பா. கடைசியாங்க ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல முதல் 3 வசனங்கள் வாசிக்கலாம் பாருங்க. இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை 7ஆம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் 7ஆம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தம் ஆக்கினார். எல்லாத்தையும் நிறைவேற்றினார், உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இதுல என்ன கற்றுக்கொள்றோம் நாங்க கடைசியா? ஆண்டவருடைய படைப்பில ஆண்டுடைய காரியத்தில குறைவு இருக்கவே இருக்காது. There will be nothing lacking. ஏசாயா 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல ஒரு முக்கியமான காரியம், அதில் ஒன்றும் குறையாது. Nothing will be lacking in it. Nothing will be missing in it. ஆண்டுடைய வார்த்தையில ஒன்றுமே குறையாது, ஒன்றுமே மிஸ் ஆகாது. ஆண்டுடைய சிருஷ்டிப்பிலையும் ஆண்டுடைய படைப்பிலையும் ஒன்றுமே குறைவா இருக்காது. குறை கூறுகிற பழக்கத்தை ஆண்டவரே எங்களை மன்னிங்க ஏசப்பா. இவ்வளவு பெரிய தேவன், சகலத்தையும் நிறைவாய் செய்யக்கூடிய ஒரு தேவன், சகலத்தையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன், எல்லாத்தையும் பார்த்து நல்லது என்று கண்ட தேவன். நம்ப முடியுமா? நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ? நம்ம முடிக்க போறோம், என்ன செய்வனோ, படிப்பை குறித்து, வேலையை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, சம்பளத்தை குறித்து, வேலையை குறித்து, வியாபாரங்களை குறித்து நான் என்ன செய்வனோ கர்த்தர் கையில ஒப்பு கொடுப்பீங்களா? கவலைப்படுவதை விடுவோமா? ஆண்டட்ட அர்ப்பணிப்போமா? வான் புவி கிரகங்கள் ஆள்பவரே, என்னையும் ஆண்டிட நீரே வல்லோர் என்று சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? எபிரேயர் 4ஆம் அதிகாரத்துல ஒரே ஒரு வசனம் வாசிச்சுட்டு நம்ம முடிச்சிடலாம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். இறுதியில நடக்க போகிற ஒரு ஓய்வை குறித்து சொல்லப்பட்டாலும் விசுவாச வாழ்க்கையில அவருக்குள்ள இளைப்பாறுகிற நானும் நீங்களும் ஓய்வெடுப்போம். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டாங்க, டென்ஷன் ஆக மாட்டாங்க, கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டாங்க. கர்த்தர் கையில இருக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உங்களுக்கும் இருக்கும். நீங்க இருக்கிறதா? சர்வ வல்லமுள்ள தேவன் கையில ஒப்பு கொடுப்பீங்களா? சூழ்நிலை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நீங்க கர்த்தர் கையில அர்ப்பணிப்பீங்களா? ஒரு சின்ன சம்பவம், எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம், ஒரு சிலருக்கு புதிதா இருக்கும், நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஒரு தேவனுடைய மனிதன், கர்த்தருடைய ஊழியக்காரர் ஒருவர், அவங்க குடும்பமா ஒரு இடத்துக்கு பிரயாணமாய் போவது, கப்பல் பிரயாணமா இருந்துச்சா. அப்போ அந்த பிரயாணத்துல போய்கொண்டிருக்கும் போது சடனா அந்த கடல்ல வெள்ளம் அடிக்கிறது, காற்று அடிக்கிறது, புயல் வீசுகிறது. ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த கப்பல் நடத்தி செல்லக்கூடிய கேப்டன் சொன்னாரு, அவங்கவுங்க அவங்களுடைய தெய்வங்களை பார்த்து நீங்க கூப்பிட ஆரம்பிங்க, என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, தெய்வங்கள் தான் நமக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி அந்த சகோதரன் சொல்லிட்டாங்க. எல்லாரும் அங்கங்க தங்கள் தெய்வங்களை கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஊழியக்காரருடைய குடும்பம் மட்டும் தன்னுடைய கணவரை, மனைவி, பிள்ளைங்க, அப்பாவை தேடுறாங்க, அவரை காணோம். மனைவி பிள்ளைகளும் தேடி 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 பாக்குறாங்க. கடைசிய மனைவி மேல வந்து பார்க்கும்போது அந்த கப்பலின் விளிம்பில நின்று கொண்டு கடல் அலைகளை, அந்த தண்ணீரை பார்த்து ரசிச்சு நின்னுட்டு இருக்கிறாரா இந்த ஊழியக்காரர். இந்த சகோதரிக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சான். என்னங்க இப்படி பண்றீங்க, எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க, அந்த கப்பலுடைய கேப்டனே இப்படி சொல்லிட்டாரு, உங்களுக்கு என்ன பயம் இல்லையா, அதை பார்த்து ரசிச்சு நின்னுட்டு இருக்கிறீங்களே. இவர் ஒரு நல்ல கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு தேவ மனிதர். இவர் ஒரு பெரிய தேவ மனிதனுடைய கூட்டங்களிலே பாடல் பாடி ஜனங்களை கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ள வருவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தேவ மனிதர் இவர். சரி, அப்போ சகோதரி இப்படி சொன்ன உடனே அந்த பிரதர் கையில ஏதோ பாக்கெட்ல இருந்து சடன ஒரு பொருள் எடுத்தாரு. என்னன்னு பார்த்தா கத்தி. அந்த கத்தி எடுத்து சகோதரி அப்படி குத்த வந்தாராம். அந்த சகோதரி கொஞ்சம் கூட சலனப்படவே இல்லை, பயப்படவே இல்லை, அந்த பக்கம் இந்த பக்கம் மூவ் பண்ணவே இல்லை. அப்ப இந்த பிரதர் கேட்டாராம், கத்தி இவ்வளவு ஷார்ப்பா இருக்கு, பளபளன்னு மின்னுது, உன்னை குத்த வர நீ பயப்படவே இல்லையே, ஏன் அப்படின்னாராம். அந்த சகோதரி சொன்னாங்களா, கத்தி கொடூரமானதுதான், கத்தி ரொம்ப ஷார்ப்பானதுதான், கத்தி கொல்லக்கூடியதுதான், ஆனா அந்த கத்தியை பிடிச்சிட்டு இருக்கிறவங்க யாரு? என்னை நேசிக்கிற என் கணவன், எனக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு கணவன், என்னை குத்துவாரா அவர், அதனாலதான் நான் பயப்படலைன்னாராம். சகோதரியை பார்த்து சொன்னாங்களாம், அழிஞ்சு போகிற மனுஷன் நானு, சுயநலமான மனுஷன் நானு, என் மேல இந்த நம்பிக்கை உனக்கு இருக்குமானா இந்த கடல் கொடூரமானதுதான், இந்த புயல் கொடூரமானதுதான், இந்த காற்று கொடூரமானதுதான், ஆனால் அதை கையில வைத்துக் கொண்டிருக்கிறவர் யார்? நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவாதி தேவன். அவர் எனக்கு தீமை செய்ய மாட்டார், ஆகையால் அதை பார்த்து என் ஆண்டவரை நான் துதித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லி சொன்னாங்களா. சகோதரனே, சகோதரிய, வாலிபனே, இந்த அர்ப்பணிப்பு இருக்கிறதா? கவலைப்படுறீங்களா? எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். அந்த இளைப்பாறுதலுக்குள் நான் பிரவேசிப்பேனானா கவலைப்பட மாட்டேன். அவரை துதிக்கிறவங்களாய் மாறுவோம். செய்வோமா இன்னைக்கு? ஆண்டவர் அப்படி வாழ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக.